சார் வணக்கம் சார். சார், நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் தமிழ்நாட்டில் தீவிரமா போயிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க களம்?
என்ன பேசுனா என்ன, தேர்தல் நேர்மையா நடக்கிறதுக்கான உத்தரவாதத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு நம்ம சொல்லணும். தேர்தல் நேர்மையா நடக்கிறதுக்கான உத்தரவாதத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் பார்க்கணும்.
ம்.
சின்னத்தையே கொடுக்கறதுல தேர்தல் ஆணையம் எவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணுதுங்கிறத நம்ம பார்க்கறோம்.
ம்.
பாஜக கூட்டணி இருக்கவங்களுக்கு வீட்டுக்கே இப்போ தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு சைக்கிள் சின்னம் கொடுத்துட்டேன்னு வீட்லயே போய் கொடுத்துட்டு வர்றாரு. எதிர்கட்சியா இருந்தாக்க சின்னமே கொடுக்க முடியாதுங்க. அதுலேயே தெரியல என்ன யோகியதை இருக்குதுன்னு. அந்த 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 யோகியர்கள் தான் இப்போ வந்து எலெக்ஷன் நடத்த போறாங்க. அப்புறம் எப்படி என்ன எதை வச்சுட்டு சொல்ல சொல்றீங்க?
ம்.
மக்கள் போடுற ஓட்டுக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும் சம்பந்தம் இருக்குமாங்கிறத கேரண்டி கொடுக்கும்.
ம். சார், மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்?
அதுக்கப்புறம் மக்கள் ஆதரவு எதிர்கட்சிகளுக்கு, அதாவது இன்னைக்கு ஆளாத கட்சிகளுக்கு இருக்கு, அதாவது பாஜக அல்லாதவர்களுக்கு தான் இருக்கு. அது நாடு முழுக்க இருக்கு.
ம்.
காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரலும் இருக்கு. காஷ்மீர்ல எப்படி இருக்குதுன்னு நீங்க கேட்பீங்க. காஷ்மீர் நம்மளோட சேர்ந்துருச்சுன்னு மோடி மகான் விட்டா இருக்காத. எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வீட்டு காவல்ல தான் இருக்காங்க இன்னைக்கு. எல்லாம் சரியாயிடுச்சுன்னா விட்டுருக்கணும்ல. ஒரு தடவையாவது மோடி வந்து எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு? எதிர்கட்சி கூட்டணிகள் ஒன்றாக இல்லை, தலைவர்கள் அடித்துக் கொள்ளுகிறார்கள், அவர்களுக்கு யார் பிரதம மந்திரி என்பதே தெரியவில்லை, இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. மக்கள் எங்களுக்கு ஆதரிச்சு ஓட்டு போடுவார்கள், எத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வார்த்தை வரலையே. மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்க ஒரு வார்த்தை அவருக்கே தெரியும், நம்ம கிட்ட இல்லைன்னு தெரியும். அடுத்த இது என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுடைய வேட்பாளர்களா யார் நிக்கிறா? இந்த கட்சி நிர்வாகிகள் பூரா நிக்கிறாங்க. ஏன் தொண்டை யாரும் இல்லை? தொண்டை இருந்தாலும் நிறுத்தத்துக்கு ஒருத்தனுமே இல்லை. அவரு தேவநாதங்கிறவர் சொல்றாரு, சிவகங்கையில இந்த மாதிரி போட்டி இப்படி எல்லாம் பண்ணாக்கா ஜெயிச்சிடலாம்னு சொல்றதுக்கு போனேன், நீ தான் சிவகங்கையில வேட்பாளர் சொல்லி நிக்க வச்சு விட்டாங்க, அதுக்கு மேல ஏதாவது பேசினாக்கா இது பண்ணுவாங்கன்னு நான் பயந்து நின்றுட்டாங்கிறார். இப்படிதான் ஒவ்வொருத்தரையும் போட்டிருக்காங்க. இதான் நிலைமை. வேட்பாளர்களே அவங்களுக்கு கிடைக்கல. நிர்வாகிகள் அத்தனை பேர் எலெக்ஷன் நிக்கிறாங்க, ஏன்னா வேட்பாளர்கள் இல்லை. கூட்டணியில சேர்றேன்னாக்கா எதுக்கே ஒரு சீட்டு கேட்கிற எல்லாத்தையும் வச்சுக்காங்கிறாங்க. சரத்குமார் கட்சியவே சேர்த்து விட்டார், நீங்களே வச்சுங்க கட்சியை வச்சுக்கன்னு போயிட்டா. ஆனா அவங்க கட்சியில் ரெண்டே பேர் தான், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தவிர வேற யாரு. அப்படித்தானே இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க முதல்ல வந்து தெற்கு பகுதிகள் வந்து சரியா இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கிழக்கு பகுதியும் போயிடுச்சு. கிழக்கு பகுதியில் அவங்க தேர்தலே நிக்கல. ஸோ அங்க ஒரு 100 சீட்டு போச்சு, இங்க ஒரு 200 250 சீட்டு போயிடுச்சு. ஹிந்தி பேசுற இடங்கள்ல எல்லாம் வந்துடலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கெஜ்ரிவால் பண்ண அட்டகாசத்துல குஜராத்திலேயே இவங்களுக்கு ஆபத்துன்ற கருத்து கணிப்புகள்லாம் வருது. தேர்தல் நேர்மையா நடந்தாக்க எங்கேயும் வரமாட்டாங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்துல அவங்க வந்து எலெக்ஷன்ல நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க? வாக்கேந்திரத்தை தவிர, வாக்கேந்திரத்தோடைய இதை தவிர அதுக்கு தகுந்த மாதிரி தான் தேர்தல் ஆணையம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது தகுந்த மாதிரி தானே யாரெல்லாம் தனக்கு ஆபத்தா இருக்காங்களோ அத்தனை தலைவர்களையும் ஜெயில போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் போட்டுருக்கீங்க? உங்களுக்கு தைரியம் இருந்தா நீ போய் பேசியா, நானும் பேசுறேன், யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ண தைரியம் இல்லையே.
ம்.
உள்ள தள்ளுறிய, அதுலயே உன்னுடைய தோல்வி தெரிஞ்சு போச்சு இல்ல. டெஸ்பரேட், உனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருவேளை வாக்கியந்திரம் நேர்மையா காட்டிடுச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிறது ஒரு பயம், ஒரு பீதியும் வேதளிச்சு போய் நிக்கிறேன். எங்கடா ஓடுறது, எப்படிடா தப்பிக்கிறது? 14th லூயிக்கு நடந்தது நமக்கு நடந்துருமா, முசோலினிக்கு நடந்தது நமக்கு நடந்துருமா, நெப்போலியன் நடந்தது நமக்கு நடந்துருமாங்கிற பயத்துல நீ சுத்திக்கிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பிரான்சுக்கு போன போது வேணும்னே 14th லூயினுடைய கல்லறையை திறந்து அவருடைய தலையை எப்படி இருக்குதுன்னு எடுத்து அதை அவர் வந்த அன்னைக்கு போட்டு காட்டுறாங்க. சிம்பாலிக்கா ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது அவருக்கு. மோடிக்கே புரட்சி பத்தி தெரியுமாங்கிறது அது வேற விஷயம். அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா என்னன்னு அவருக்கு அது புரிஞ்சதோ இல்லையோ, போற இடங்களெல்லாம் காட்டுறாங்க. ஆக இதெல்லாம் நடந்துருங்கிற பயம் அவருக்கு வந்துருக்கு. அதனால அந்த டெஸ்பரேட்டா இருக்கிறதுனால தான் இல்ல எதிர்கட்சி தலைவர்களை உள்ள தள்ளிக்கிட்டு இருக்காங்க. தினசரி ஒருத்தர் தள்ளுறாங்க. தைரியமா தான் நீ ஃபேஸ் பண்ணலாம். ஏன் அப்படி பண்ற? ஐக்கிய நாடுகள் சபை வரணும் அவங்க சொல்லிடுச்சு, இந்தியாவில தேர்தல் நேர்மையா நடக்கலன்னு சொல்லிடுச்சு. அதுக்கு மேல என்ன வண்டி இருக்கு?
ம்.
நீங்க தான் சொல்லணும்.
ம். ஏதோ உலக நாடுகளே நீங்க சொன்ன மாதிரி கவலை தெரிவிச்சிருக்கு.
ஆமா, அமெரிக்கா சொல்லிடுச்சு, ஜெர்மன் சொல்லிடுச்சு, பிரான்ஸ் சொல்லிடுச்சு, ஆஸ்திரேலியா சொல்லிடுச்சு, நியூசிலாந்து சொல்லிடுச்சு, சவுத் ஆப்பிரிக்கா சொல்லிடுச்சு, ஐக்கிய நாடுகள் சபையே சொல்லிடுச்சு. இன்னைக்கு ஜின்பிங்கே ஒரு மாதிரி பேசுறாரு, உன் ஃப்ரெண்டு அவரே உன்னை பத்தி கேவலமா தான் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது யாரை ஏமாத்த பார்க்க போறீங்க? நேர்மையா நடக்குது தேர்தல் ஆணையம் யாரை ஏமாத்த பார்க்க?
வடக்கே மோடிக்கு கொஞ்சம் செல்வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. உண்மையா?
அதுதான் இன்னைக்கு வந்திருக்கு. அதனாலதான் அமித்ஷா வர வேண்டியவர் வரல, ஆனா வந்துருவார். எலெக்ஷனுக்கு முன்னாடி கரெக்டா வந்து அந்த பூத் ஏஜென்ட்டுங்கிற மாதிரி பேச வந்து என்னென்ன பண்ணும், வாக்கேந்திரத்தை என்னென்ன பண்ணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக 2 நாளைக்கு முன்னாடி வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அது வந்துருவாரு.
ம்.
பட் அவருக்கும் தெரியுது,
ம்.
ஈரோட்ல வந்து மக்கள் தெளிவாக இருந்ததுனால தானே 70,000 வாக்கு வித்தியாசம். பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்த போதே லட்சணம் வந்து 70,000 வாக்கு வித்தியாசம். தொகுதியில 2/3 பங்கு மக்கள் எதிர்த்து ஓட்டு போட்டு 1/3 கூட வந்து உனக்கு உழுவல, வேற யார் யாருக்கோ போட்டு உனக்கு வந்தது ஒண்ணுமே இல்லை, சொல்ல போனா 0. அதே தான் கர்நாடகாவில் ஆச்சு. அந்த பயத்துல தானே மற்ற மணிப்பூர்ல எல்லாம் ஏதோ பண்ணி பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கல. அந்த பகுதியிலே நிக்காம போயிட்டீங்க. உங்களுக்கு நிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேண்டிடேட்டே கிடைக்கல. அப்புறம் நீங்க ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதெல்லாம் கேண்டிடேட்டே கிடைக்கல. பார்க்கலாம் நிலைமை இப்படி இருக்குது.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க ஜெயிக்கிறாங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம்
மோடி உறுதியா சொல்லிட்டு இருந்தாரு சார், நாங்க 400 சீட்ல ஜெயிப்போம்.
அது உத்தரவு போட்டாரு, பார்லிமெண்ட்ல உத்தரவு போட்டாரு.
அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் ஆணையம் அந்த இவரும் வந்து உடனடியாக ராகுல் காந்திக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். ராகுல் காந்தி பேச்சில் அடக்கம் இருக்க வேண்டும்னு தேர்தல் ஆணையம் சொல்ல, வேற யாருக்கும் சொல்லல. ஏன்னா அதுல நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல ராகுல் காந்தி ஏதோ ஒரு காரணத்தை காட்டி டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு, தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்க தாத்தா கொள்ளு தாத்தா நேரு வந்து 1930 இந்திய சனாதனத்தை எதிர்த்து பேசினார், அதுக்காக உன் மேல நடவடிக்கை. ஏன்னா எப்போ பணம் கட்டாம விட்டதுக்கு வருமான வரித்துறை இப்ப இது போடுறாங்க, டாக்ஸ் கட்டுன்னு கேட்கறாங்க. அது மாதிரி ஏதாவது சொல்லி ராகுல் காந்தி நிக்க விடாம பண்ணாங்கன்னா அது ஸ்டாலினுக்கு அதை பண்ண, ஏன்னா ஸ்டாலின் போட்டு போடல, அவருக்கு பண்ண மாட்டாங்க. ஆனா ஸ்டாலினை கைது பண்றதுக்கு வாய்ப்பு, கைது பண்றதுக்கு வாய்ப்பு.
காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது தேவையே இல்லை. அவ்வளவு பெரிய தேர்தலுக்கே தேவையில்லை. மோடி செய்த பாஜக செய்த கெடுதல்களை எல்லாம் நாங்கள் சரிப்படுத்துவோம்னு ஒரே வரி போட்டா முடிஞ்சு போகுது, அவ்வளவுதான். அவங்க எதை விட்டாங்க? படிக்க விட்டாங்களா? ட்ரெஸ் போட விட்டாங்களா? சாப்பிட விட்டாங்களா? சாமி கும்பிட விட்டாங்களா? என் சொந்த மொழியை பேச விட்டாங்களா? கல்யாணம் பண்ணிக்க விட்டாங்களா? வேலை கொடுத்தாங்களா? என்ன என்ன பண்ணாங்க அவங்க? எதை பண்ணாங்க அவங்க? எதை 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 எதுல கையை வைக்கல அவங்க? நான் என்ன சாப்பிடணுங்கிறதுல இருந்து அவர் தானே சொன்னார். நான் என்ன மொழி பேசணுங்கிறதுல எல்லாம் உத்தரவு போட்டாங்க. நான் என் பொண்ணுக்கு வந்து ஜீன்ஸ் போட்டாக்க அடிச்சே இல்லை போய். பெண்களுடைய கற்பை நான் கெடுத்தா ஒண்ணும் தப்பு இல்லைன்னு அந்த மாதிரி ஆள் இல்லை. அதையெல்லாம் நிறுத்துவோன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். இப்ப தேர்தல் அறிக்கை முடிஞ்சு போச்சு. இது வேற ஒண்ணுமே வேண்டியதில்லை. பாஜக செய்ததை நாங்கள் நீக்குவோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. மக்கள் ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போட்டுருவாங்க. மக்கள் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? வாக்கேந்திரம் கரெக்டா ரிசல்ட் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து மக்களுக்கும் வாக்கேந்திரத்துக்கும் மத்தியில் நடக்கிற போர். வாக்கேந்திரத்தை சரியான முறையில மக்கள் கண்காணிச்சுட்டாங்கன்னா வெற்றி மக்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி போனா கஷ்டம்.
இதுல சில விஷயங்கள் ஆச்சரியமா இருக்கு. ஒரு தேசிய கட்சி புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், நீட்டை மாநிலத்துல வர விட மாட்டோம், விலக்கு கொடுப்போம், தேவைன்னா விலக்கு கொடுப்போம் அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறது?
உங்களுக்கு இது ஓகேயா? இல்ல கேட்கிறேன். ஒரு தேசிய கட்சின்னு ஒரு குற்றம் சாட்டுற மாதிரி பேசுனீங்க.
இல்ல இல்ல, தேசிய கட்சி இது நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் நிறைவேற்றல சொன்னாங்க, தீவிரமா நிறைவேற்றினது இவங்க தான். எதிர்த்து தான் அத்தனை பேர் வாக்கு போட்டாங்க. இப்படி ஒரு பொய்யை சொல்லி சொல்லி கொண்டது காங்கிரஸ்ன்னு சொல்லி காங்கிரஸ் மேல பழி போட பாக்குறீங்க. அது உங்க சாமர்த்தியம், அதை நாங்க தப்பு சொல்லல. தேர்தல் அப்படி போய் பேசினாதான் நடக்கும்.
இல்ல சார், வழக்கமா மாநில அரசுகளின் எண்ண ஓட்டங்களுக்கு தேசிய கட்சிகள்லாம் கொஞ்சம் எதிரா இருக்கும். யார் மத்தியில
கல்விங்கிறதே வந்து தேசிய விவகாரம். மருத்துவக் கல்லூரியில வந்து நான் வந்து அமிர்த்சார்ல படிச்சுட்டு வந்தேன்னா தமிழ்நாட்டுல வைத்தியம் பார்க்க முடியுமா? நான் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில படிச்சேங்க. அங்க வந்து தெலுங்கர்கள் மிக அதிகம், ராயபுரம் தெலுங்கு. அதனால எங்களுக்கு வந்து மருத்துவ தெலுங்குன்னு எங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்தாங்க. பேஷண்ட்டு கிட்ட பேச முடியும், அப்பதான் பேச முடியும், அப்பதான் நாங்க வந்து நோயை கண்டுபிடிக்க முடியும். மருத்துவங்கிறது வந்து ஒரு மாநிலத்தை சார்ந்ததுங்க. ஆபரேஷன் எல்லாத்துக்கும் காமனா பண்ணிடலாம். அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு அந்த மக்களுடைய மொழி தெரியணும். அது தெரியலன்னா நான் மருத்துவம் பண்ண முடியாது. மொழிங்கிறது மருத்துவத்துக்கு மிக மிக முக்கியம்.
அப்படி இருக்கும்போது நீட் தேர்வை கொண்டதுக்கு என்னுடைய மாணவர்கள் வந்து இதுல உத்தரப்பிரதேசத்துல போய் படிக்க சொல்றாங்க. அங்க மருத்துவக் கல்லூரியெல்லாம் குடிசையில் நடந்துட்டு இருக்கு, கல்லூரியிலே கிடையாது. அந்த இடத்துல நம்ம பசங்களை கொண்டு போய் போடுறோம். உன் பசங்களை கொண்டு இங்க நல்லா டெவலப் ஆகி இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளை போட்டு உன் பசங்களை நல்லா படிக்கணும். அது மாத்திரம் இல்லை, நீட் தேர்வுல நீ வந்து உன் ஊர்ல எப்படி நடத்துற? கொஸ்டின் பேப்பர்லாம் வீட்டுல கொண்டு போய் கொடுத்து ஆசிரியர்களை அவங்க வீட்டிலேயே பதில் எழுத வச்சு வட இந்திய மாணவர்கள்லாம் 100% பாஸ். எந்த மாணவர்கள் ஹிந்தி சம்பந்தமான ஒரு தேர்வு நடந்து 100% ஃபெயில் ஆன அதே மாணவர்கள் நீட்ல 100% பாஸ் பண்றாங்க. நடத்துற முறையில அயோக்கியத்தனம் பண்ற. அதை நீங்க ஓகேன்னீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. நாங்க நீட் இல்லாம நாங்கெல்லாம் டாக்டரா வந்து உலக புகழ் பெற்றவங்க. நான்லாம் ஒண்ணு உங்ககிட்ட பேசுறதுனால என்ன நீங்க வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. உலக வங்கிக்கு எய்ட்ஸ் நோய் சம்பந்தமான ஆலோசகர்கள் இந்தியாவை சேர்ந்ததுல நான் ஒருத்தன். உலக வங்கிக்கு என்னுடைய ரிப்போர்ட்டை பார்த்து தான் 100 கோடி ரூபாய் உடனடியா சாங்ஷன் ஆச்சு. $100 பில்லியன் உடனடியா சாங்ஷன் ஆச்சு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு இந்தியாவினுடைய இது தெற்கு பகுதிக்கு நான் தான் ரெப்ரஸன்டேட்டிவ். அவனு சாதாரண ஆள் இல்லை. 2 முறை அமெரிக்க அரசாங்கத்தால் அழைக்கப்பட்டு எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இப்போ வருஷக்கணக்காக இருந்து படிச்சுட்டு இருந்தேன். ஏதோ உங்ககிட்ட நான் பேசுறதுனால நான் வந்து ஒரு அல்பமா போயிட்டேன்னு இன்னைக்கு நான் அதை விட்டுட்டேன். எய்ட்ஸ் நாங்கள் வந்து எய்ட்ஸுக்காக பல அவார்டுகள் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதை நாங்கள்லாம் வெளியில சொல்லலை. இன்னைக்கு யார் யாருக்கும் எதோ கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். அதுக்கெல்லாம் நான் போகல. ஏன்னா அந்த அங்கீகாரம் எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்தேன் நான். அவார்ட் ஃபார் அவார்ட் செகண்ட் ஒரு அவார்டு கொடுத்தாங்க. நான் வேணான்ட்டேன், எழுதி கொடுத்த வச்சிருக்கிறேன். மக்கள் கொடுத்த எனக்கு அங்கீகாரம் இருக்குது. நான் செஞ்ச வேலைக்கு என்ன சாட்சின்னா, அந்த நான் ஒரு ஊர்ல போய் கேளு, எய்ட்ஸை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேளு. தெரியுங்க. உங்களுக்கு யார் சொன்னது? என் பேரை சொன்னாக்கா நான் இந்த இடத்துல வேலை பார்த்துருக்கேன். நான் அதுதான் எனக்கு அங்கீகாரம். ஒரு கிளார்க்கு பார்த்துட்டு எனக்கு கொடுக்குற அந்த அவார்ட் ஃபார் அவார்ட் செகண்ட் எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்தேன். தேவையில்லை, I don't need. இதை எதுக்காக சொல்ல வர்றேன்னா, நாங்க என்ன நீட்டா எழுதணும், அந்த அந்த நோயை கண்டுபிடிக்கல. நீட் எழுதுன டாக்டர் தான் அம்மை நோய்க்கு வேக்சின் கண்டுபிடிச்சானா, போலியோக்கு வேக்சின் கண்டுபிடிச்சானா, பென்சிலின் கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் பிளமிங் வந்து நீட்டு பிடிச்சாரா? உனக்கும் அலோபதி மருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம்? நீ பதஞ்சலி சாமியாருக்கு காசு கொடுத்து 4000 கோடி ரூபாய் சுவாகா பண்ணிருக்க. கோர்ட்டு சொல்லிடுச்சு, நீ ஒரு ஃப்ராடு பையன், மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டு போயிருக்கான். அந்த நீட் எழுதுனா அவன் பொழைக்கணுங்கிறதுக்காக எங்க வயிற்றுல அடிச்சேன். நீ பேசலாமா? நீ அதை சரின்னு சொன்னீங்கன்னா ஓகே. பதஞ்சலி கிட்ட நீங்க போய் படுத்துங்க, நாங்க வேணாம், எங்களுக்கு அக்கறை.
போங்க, போயிட்டு வாங்க. 15 நீட்டு இல்லாத அந்த வைத்தியத்தை போய் பண்ணி எங்களுக்கு நீட்டு எழுத முடியாது, நாங்கள் ஃபெயில் ஆவோம், நாங்கள் டாக்டராக இருக்கோம். உலகம் முழுவதிலும் வர்றாங்க. ஏர்போர்ட்டுக்கு போங்க, மாசத்துல 4 ஃப்ளைட்டு 5 ஃப்ளைட்டு வருது. உலகம் முழுவதும் நோயாளிகள் வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. குறிப்பா பைபாஸ் சர்ஜரி ஆகிய இதய சம்பந்தமான நோய்களுக்கு தமிழ்நாடு தான் இன்னைக்கு உலகத்துல நம்பர் 1. நீட் படிக்காத டாக்டர் கீரிநாத்தோ பாஷியோ இவங்கெல்லாம் நீட்டு படிச்சுட்டு வர்றாங்க. உனக்கு வைத்தறிச்சல், பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன்லாம் வந்து டாக்டரா வர்றாங்கிற வைத்தறிச்சல், பிராமண ஜாதி அதை வந்து நீட்டை வச்சு ஒழிக்கிற. எங்க அதுல என்னங்க தப்புன்னு கேட்குறீங்க? நான் போறேன், யார் வேணாம், எங்களுக்கு ஒண்ணு.
ம். ம். மோடி வீழ்த்தப்படுவார் நம்பிக்கை இருக்குங்களா சார் உங்களுக்கு?
வாக்கு இயந்திரம் வந்து ஒழுங்கா வேலை செஞ்சதுன்னா மோடி வீழ்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம். அதுக்கு மோடிக்கு செல்வாக்கே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. போற இடங்களில் அவர் வரவேற்கிறதுக்கு கூட ஒரு நாட்டுல வரலீங்க ஆளுங்க. அவர் ரோட் ஷோ போறாரு கோயம்புத்தூர்ல, பள்ளிக்கூடத்து பசங்களை ஏமாற்றி கூட்டிட்டு போய் நிக்க வைக்கிறாங்க. செல்வாக்கு ஐயா வந்துருங்க.
ம்.
கர்நாடகாவில் அவர் வந்து ரோட் ஷோ நடத்தினாரு. இவரா ஓடி போய் ஓடி போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. சிரிச்சாங்க எல்லாம். ஆளே இல்லாத இடத்துல கையாட்டுறாரு, பழக்க தோஷம். ஒரு கப்பலை வந்து துறைமுகத்துல இது பண்றாரு. அந்த கப்பலை ஏத்தா அப்படி வந்து 2000 மைலுக்கு அந்த பக்கம் இங்க சிங்கப்பூர் தான் இருக்குது, நடுமத்தில கடல். அந்த கப்பல்ல ஏறிட்டு கையாட்டிக்கிட்டு இருக்காரு கடலை பார்த்து. எதை திமிங்கலத்துக்கு காட்டிக்கிட்டு இருந்தாரா? இப்படி இருக்குதுங்க அவர் பொழப்பு.
ம்.
காலி நாற்காலிகள்,
ம்.
என்ன மரியாதை இருக்குது? எந்த ஊருக்கு அவரால் போக முடிஞ்சுது? மணிப்பூருக்கு போக முடிஞ்சுதா? இல்ல பக்கத்துல இருக்கிற மிசோரம் போக முடிஞ்சுதா? தேர்தலே நிக்க முடியல, போகலையே அவரு, வேண்டான்ட்டாரு. கேண்டிடேட் கிடைக்கலையே. அதான் மோடியினுடைய செல்வாக்கு. என்ன ஒரு வருத்தம், பிராமணர்களுக்காக ஆரம்பிச்ச கட்சியில பிராமணர் அல்லாத ஒரு மோடி வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கிறார். அந்த வகையில நம்முடைய திராவிட கொள்கைகளுக்கோட ஒத்து போறது வகையில நமக்கு இருந்த மகிழ்ச்சி அது. அப்படிப்பட்ட ஒரு நான் பிராமணன் இப்படி அடிபட்டு போயிட்டாருங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அவ்வளவு.
ஆமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.